எல்லோருக்கும் வணக்கம். ஆதிரா ஆன்மீகா யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். மார்கழி மாதத்தில் காலையில் இந்த வார்த்தையை சொல்லிவிட்டு தண்ணீர் குடியுங்கள். அனைத்து பாவங்களும் நீங்கும், புண்ணியம் பெருகும். அப்போது நம்மளுக்கு பாவம் விலகுச்சினாலே, புண்ணியம் சேர்ந்ததுனாலே நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக என்னென்ன விஷயம் நம்மளுக்கு தடைப்படுதோ எல்லாமே நமக்கு நடக்க ஆரம்பிச்சிரும். என்னென்ன விஷயங்கள் தடைப்பட்டுக்கிட்டு இருக்குது? ஒரு வீடு கட்டணும்னு நினைக்கிறேன், சொந்த வீடு அமையணும்னு நினைக்கிறேன், அது நடக்க மாட்டேங்குது. சொந்தமாக ஒரு கால் கிரவுண்டாவது வாங்கணும்னு நினைக்கிறேன், அது முடிய மாட்டேங்குது. ஒரு நகை வாங்கணும்னு நினைக்கிறேன், முடிய மாட்டேங்குது. தங்கம் ஏன் என்கிட்ட சேரவே மாட்டேங்குது? ஒரு கம்மல் தான் இருக்குது, அது கூட ஒரு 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 பவுன் நகை வாங்கணும்னு நினைக்கிறேன், முடிய மாட்டேங்குது. அப்படின்னு தடங்கள், பணத்துக்கான தடங்கள். நம்ம எல்லாம் உடனே என்ன நினைப்போம் பார்த்தீங்களா? ஏதோ ஒரு போயிட்டே இருப்போம், திடீர்னு ஒரு பிரச்சனை. ஒரு குடும்பத்தை பார்த்தீங்கன்னா பார்த்த கண்ணுக்கு பழுது இல்லாமல் ஒரே மாதிரியே இருப்பாங்கங்க. அப்படியே எந்த ஒரு முன்னேற்றமுமே அவங்கக்கிட்ட இருக்காது, அப்படியே இருப்பாங்க. அவங்களுடைய வசதி வாய்ப்பு பெருகாது, அவங்க எதில் கை வச்சாலும் அது தொலங்காது, ஏன்னு தெரியல, அப்படி இருப்பாங்க. அப்போ அவங்கெல்லாம் என்ன நினைப்பாங்கன்னா, நான் என்ன பாவம் பண்ணணும் தெரியலையே, இந்த பாவம் என்னை விட்டு எப்போ போகும் தெரியலையே, நான் இந்த பாவம் போச்சுனாலே ஆட்டோமேட்டிக்காக எனக்கு புண்ணியம் வந்து சேரும். அதற்காகவே இந்த நாள்லையாவது நம்ம யாருக்கும் எந்த பாவமும் எந்த துரோகமும் எந்த ஒரு பெண்ணையும் ஏமாத்தாமல், பெண்ணை ஏமாத்தாதன்னும் போது நீங்கள் நிறைய ஆண்களுக்கும் கோவம் வரும். ஏம்மா நிறைய பெண்கள் இப்போ எங்களை ஏமாத்தலையா, எங்ககிட்டேருந்து பணத்தெல்லாம் வாங்கிக்கிட்டு எங்களை மாதிரி பண்ணுறாங்களேன்னா அதுவும் உண்மை. யாரையும் யார் துரோகம் ஏமாற்றம் இதெல்லாம் பண்ணும் பொழுதே நமக்கான அந்த அவங்களுக்கான பாவம் வந்து சேர்ந்துடும். இப்போ ஒருத்தவங்க கிட்டேருந்து எல்லா விஷயமும் அவங்கக்கிட்டேருந்து நம்ம வாங்கிக்கிறோம், வாங்கிக்கிட்டு அவங்கள கண்டா நமக்கு பிடிக்காது, அப்படி வெறுத்து ஒதுக்குவோம். ஒரு சிலர் அந்த மாதிரி இருக்கிறாங்க உலகத்தில். அப்படி இருக்கிறவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த பாவம் என்பது வந்து சேரும். எப்பவுமே சொல்லுவாங்கல்ல, நடந்து வந்த பாதையை திரும்பி பார்க்கணுன்னுவாங்க இல்லைங்களா? அதை நம்ம நல்லா யோசிக்கணும். காலை எடுத்து வச்ச காலை திரும்பி பார்க்கணும், நம்மளுடைய முதுகை நம்ம திரும்பி பார்க்கணுன்னு அது ஒரு அர்த்தமும் இருக்குது. நிறைய விஷயம் அவங்க கிட்டேருந்து வாங்குற வரைக்கும் வாங்கிட்டு இவங்க தேவையில்லைன்னு சொல்லிட்டு எட்டி உதைக்கிறது, அது வந்து மிகப்பெரிய பாவத்துக்கு உள்ளாகும். அதை மாதிரி ஒரு பொழுதும் நம்ம செய்யக்கூடாது. செல்ஃபிஷ் தனமாக நடந்துக்கிறதுன்னு சொல்லுவாங்க. அது கூட ஒரு சில பாவங்களில் சேர்ந்தது தான். அது ஒரு கர்மா, நம்மளுக்கு தொடரும்னு சொல்லுவாங்க. சரி, இதெல்லாம் நம்மளுக்கு தெரியாது இல்லைங்களா? சில நேரம் நம்ம சொல்லுவோம், ஒரே ஒரு டம்ளர் பால் குடிச்சிட்டோம்னா அவங்க எனக்கு ஒரு டம்ளர் பால் குடித்தாங்க, நம்ம உயிருள்ள வரைக்கும் அதை மறக்கக்கூடாதுன்னு நம்ம நினைப்போம். அந்த மாதிரி நம்ம கிட்ட இருக்கிறத எல்லாத்தையும் வாங்கிக்கிறது, ஆனால் நம்மளை பிடிக்காது அவங்களுக்கு. அந்த மாதிரி பண்ணுறவங்க வந்து மிகப்பெரிய துரோகம் பண்ணுறதுக்கு அர்த்தம். அதெல்லாம் தான் பாவமாக வந்து அவங்களுக்கு சேரும். சரி, இப்போ இதை பாவம் நம்ம இப்போ நினைப்போம், எல்லாமே எது ஒன்றுமே விஷயம் நடக்க மாட்டேங்குதுமா, அப்புறம் இப்படியே இருக்குதுமா, என்ன பண்ணுறது, சரிம்மா தெரியாமல் ஏதோ நடந்துருச்சு. இப்போ இனிமேலாவது என் பிள்ளைங்களுக்கு நான் சொல்லணும் என்னென்னா, இந்த மாதிரி நீங்கள் யாருக்கும் உங்களுக்கு தெரியாமல் கூட யாருக்கும் எந்த பாவத்தையும் நீங்கள் செஞ்சிடாதீங்க. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு உதவி, என்னால் இந்த உதவி என்னால் செய்ய முடியும், நான் செய்கிறேன் அவங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு உங்களை விட பெரியவங்களுக்கு ஒரு உதவி போய் செய்யுங்க உங்களால் முடிஞ்சது. நிச்சயமாக அது வந்து புண்ணியத்தில் கண்டிப்பாக சேருங்க நம்மளுக்கு. சரி, இதுக்கு முன்னாடி கூட நான் ஒரு வீடியோவில் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், காலையில் எழுந்த உடனே வெறும் வயிற்றுல தண்ணி குடிங்க. தண்ணி குடிச்சிட்டு தனம் தனம் ஏராளம் ஏராளம் பணம் பணம் தாராளம் தாராளம்னு சொல்லுங்கன்னு ஒரு வீடியோ உங்கள் வீடியோவில் நான் போட்டிருப்பேன். அந்த வீடியோ நிறைய பிள்ளைங்க பார்த்து நான் அதை பின்பற்றுகிறேம்மா, நிறைய பேர் சொல்லுவீங்க, சில பேர் நானே சொல்லுவேன், நீங்கள் தயவுசெய்து என்னுடைய கமெண்ட்ஸில் உங்கள் வீடியோவை நான் பின்பற்றுகிறேன், நான் நல்லா இருக்கேன்னு மட்டும் போடுங்க, நான் இந்த விஷயம் செஞ்சேன் இது நடந்துச்சுன்னு தயவுசெய்து சொல்லாதீங்கன்னு தான் நான் சொல்லுவேன். அந்த மாதிரி நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் பின்பற்றினாலே எனக்கு போதும். இப்போ காலையில் எழுந்த உடனே, இது மார்கழி மாதத்திலே ரொம்ப அபூர்வமான ஒரு மாதம் மார்கழி மாதம். இந்த நம்ம ஆண்டாள் பாவை, ஆண்டாள் திருப்பாவை படிக்கிறது, ஆண்டாள் கோவிலுக்கு போகிறது, பெருமாள் கோவிலுக்கு போகிறது, விநாயகர் கோவிலுக்கு போகிறது, எந்த கோவிலுக்கு வேணாலும் போயிட்டு வாங்க. தினம் தினம் கோவிலுக்கு போகிறத ஒரு வழக்கமாக வச்சுக்கோங்க. அப்போ அந்த மாதிரி விஷயத்தில் இப்போ நான் சொல்கிற இந்த விஷயத்தை நீங்கள் செய்யுங்க. ஒரு டம்ளர் தண்ணி எடுத்துக்கோங்க. காலையில் குளிக்கணும் அப்படிலாம் எந்த அவசியம் இல்லை. காலைல எழுந்த உடனே ப்ரெஷ் பண்ணிவிடுங்க. ஏன்னா நான் இப்போ சொல்ல போகிறது ஒரு மந்திரம் மாதிரி. இப்போ ஒரு நம்ம எப்பவுமே இப்போ இந்த மாதம் பெருமாளுக்கு மட்டும் கிடையாது, பெருமாள் ஆண்டாள் அந்த மாதிரி மட்டும் கிடையாது, ஈஸ்வரனையும் நினச்சி வணங்கலாம், முருகனையும் நினச்சி வணங்கலாம், அதில் எந்த இது விஷயமும் கிடையாது. அதனால் பல்லு விளக்கிட்டு முகத்தை அலம்பிட்டு கை கால் கழுவிட்டு இந்த விஷயத்தை மறக்காமல் இதை செய்யுங்க. ஒரு டம்ளர் தண்ணி எடுத்துக்கோங்க. இது வந்து நம்ம கண்ணாடி கிளாஸில் தான் எடுக்கணும்னு அவசியம் இல்லை, சாதா டம்ளரில் கூட எடுத்துக்கலாம். காலைல எழுந்த உடனே கிழக்கு பார்த்து நின்றுக்கோங்க. நின்றுக்கிட்டு என்ன சொல்லணும் பார்த்தீங்கன்னா, ஸ்ரீ பவ சிவ, ஸ்ரீ பவ சிவ அந்த மாதிரி அந்த தண்ணியை கையில் வச்சுக்கிட்டு சொல்லணும். அந்த தண்ணியில் நம்ம 16 முறை அதை சொல்லும் பொழுது அந்த தண்ணிக்கு நம்ம உரு கொடுக்குற மாதிரி அர்த்தமாகும். உரு கொடுத்து தண்ணீரை குடித்தோம்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஃபஸ்ட்டு வந்து நம்ம இந்த ஸ்ரீ பவ சிவ, ஸ்ரீ பவ சிவன்ற வார்த்தையை 16 முறை உச்சரிங்க. கையில் கவுண்ட் பண்ணிக்கோங்க. 5 முறை ஒரு விரலில் வலது கையில் வச்சுக்கிறோம் தண்ணியை, 5 முறை கையில் கவுண்ட் பண்ணிக்கோங்க. திருப்பி 5 முறை கவுண்ட் பண்ணிக்கோங்க, திருப்பி 5 முறை கவுண்ட் பண்ணிக்கோங்க, அப்புறம் ஒரு முறை. ஓகேங்களா? அதான் கணக்கு நம்மளுக்கு. 16 முறை உச்சரித்தோம்னா அந்த தண்ணியில் அந்த மந்திரம் இல்லைங்களா, ஸ்ரீ பவ சிவன்ற மந்திரம் அந்த தண்ணியில் உருவெடுத்துக்கும், உரு ஏற்றுக்கும்.
அந்த உருவேத்தனை தண்ணியை நீங்கள் குடிக்கும் பொழுது சகல பாவங்களும், எப்பேர் ஏதாவது நம்ம தெரிஞ்சே கூட ஒரு பாவம் செஞ்சுருக்கோன்னு வச்சுக்கோங்க, தெரிஞ்சே செஞ்சிட்டோமா, எல்லாரும் மனுஷங்க தானேங்க, எப்பவுமே அப்படியே உத்தமனாவே நம்மளால் வாழ முடியாது. ஏதோ ஒரு பாவம் நான் செஞ்சிட்டேம்மா, இப்போ நான் என்ன பண்ணேன், இதை செய்யறேம்மா, நான் தினம் தினம் நீங்கள் இதை செய்யுங்களேன், நிச்சயமாக அந்த என்ன மாதிரி விஷயம்லாம் உங்களுக்கு தடைப்பட்டு இருக்குதோ அதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக நடக்க ஆரம்பிக்கும். இதுக்கு மாதவிடாய் கணக்கு கிடையாது, இதுக்கு எந்த தீட்டுத்திற்கு எதுவும் கணக்கு கிடையாது. காலைல எழுந்த உடனே பல்ல விளக்கிட்டு மூஞ்ச கை காலை கழுவிட்டு ஒரு டம்ளர் நன்னீர், நல்ல தண்ணீர் எடுத்து வச்சுக்கிட்டு இந்த மந்திரத்தை சொல்லி ஸ்ரீ பவ சிவ, இதை தான் நான் இதில் வந்து உங்களுக்கு வீடியோவில் நான் போடுறேன். அதை சொல்லிட்டு 16 முறை உரு கொடுத்து அந்த தண்ணியை நீங்கள் குடிச்சிட்டு வரும்பொழுது நிச்சயமாக அந்த பாவம் இல்லைன்னா, அம்மா நான் எந்த பாவமும் பண்ணதில்லை, எனக்கு எந்த கர்மாவும் கிடையாது, நான் நல்லாவே இருக்கிறேன் அப்படின்றவங்க கூட இதை செய்யுங்க. ஒரு நோய் நொடி இல்லாமல் வாழலாம், ஒரு யாரும் ஒரு ஏச்சு பேச்சுக்கு ஆளாகாமல் வாழலாம், யாரும் எதிரிகள் வராமல் இருக்கலாம், எந்த மாதிரி விஷயம் வேணாலும் நடக்கலாங்க. எதுவுமே இதுதான் இதுதான் கிடையாது. ஒரு எப்படி நம்ம எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் கோவிலுக்கு போகிறோமோ, இது வேணும் அது வேணும்னு மட்டும் கோவிலுக்கு போகக்கூடாது. எப்பவுமே நான் கோயிலுக்கு போவேன், என்னுடைய கோவிலுக்கு நான் போவேன், முருகன் கோவிலுக்கு நான் கண்டிப்பாக போயிட்டு வருவேன், ஈஸ்வரன் கோயிலுக்கு கண்டிப்பாக போயிட்டு வருவேன், பெருமாள் கோயிலுக்கு கண்டிப்பாக போவேன் அப்படின்ற ஒரு இதை நம்மக்குள்ளே வச்சுக்கணும். என்னால் முடிஞ்ச அளவுக்கு அந்த கோவிலுக்கு நான் போயிட்டு வந்தேன்னா நிம்மதியாக இருக்கிறேன்ப்பா. நான் இந்த வாரம் ஃபுல்லும் எனக்கு என்னமோ ஒரு சந்தோஷமாக இருக்குது. அந்த அந்த தலத்தில் போய் காலை வச்சுட்டு வந்தாலே எனக்கு ஒரு நிம்மதி பெருகுதுன்றோம் இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு விஷயந்தான் இது. ஈஸ்வரனை நினைச்சு, ஐஸ்வர்ய ஈஸ்வரனை நினைச்சு இந்த வார்த்தையை சொல்லிட்டு நீங்கள் இந்த தண்ணியை குடிச்சிட்டு வரும்போது நல்லது மட்டுமே உங்கள் வாழ்க்கையில் நடக்க ஆரம்பிக்கும். படிப்படி படிப்படியாக நல்லதே நடக்கும். அப்புறம் நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. வெற்றி நிச்சயம். வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.